Lady, for sweet Sheila's birthday, I, on behalf of you all, wish her many, many happy returns. Thank you.
தோழர்களே, நமது ஷீலா பர்த்டேவுக்கு நீங்கள் எல்லாம் வந்து பெருமைப்படுத்தியதற்கு நாங்கள் உங்களை மனமாற வாழ்த்துகிறோம். எனக்கு உயிரானது என் நாய் தான். இந்த நாய் கம்யூனிட்டிக்கு ஒரு பெருமை கொடுப்பதற்காகத்தான் நான் இந்த பர்த்டே ஏற்பாடு செய்திருக்கிறேன். நாய் ஜாதி மிக உயர்ந்தது மனுஷன் ஜாதியை விட. மனுஷன் நம்மிடத்தில் பணம் இருந்தால்தான் நம் பின்னால் சுத்துறான், கெஞ்சுறான், ஆக்ட் செய்கிறான். நாய் அப்படி அல்ல. நாம் கெட்டுவிட்டாலும் கொஞ்சுது, வாலாட்டுது. ஆகையினால் தான் நாய் கம்யூனிட்டி உயர்ந்தது. நாய் கம்யூனிட்டியால் தான் நான் முன்னேறி இருக்கிறேன்.